வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சுவரொட்டி, அதாவது மண்ணீரல், மட்டனுடைய மண்ணீரல் நம்ம சமைக்க போகிறோம். இது வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் உடம்புல ரத்தம் இல்லையோ, ரத்தம் சுரக்கலையோ, ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்கோ, டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து இந்த ஹீமோகுளோபின் டானிக் சாப்பிடுங்க, நீங்கள் அனிமிக்காக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னா அவங்களுக்கான இந்த வீடியோ, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுப்போம். அடுப்பு பற்ற வச்சு நான் சொல்கிறேன், இந்த மெத்தடில் செய்யுங்க. நிஜமாக சொல்கிறேன், இந்த மண்ணீரல் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் ஊற்றிப்போம். ஆயில் வந்து நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு நான் ஊற்றிக்கிறேன். நான் பாட்டிலில் இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கிறேன். இது மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு இப்படி சாஞ்சா கூட வந்து அவ்வளோ நிறையா கொட்டாது. ஓகே, 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு நம்ம ஆயில் ஊற்றியாச்சு. வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிற மெத்தடில் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு வந்து நான் இஞ்சி பூண்டு வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம போடுவோம். இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயில் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் போட்டு சமைச்சு பாருங்கள். டேஸ்ட் அப்படி இருக்குங்கப்பா. இன்னொன்று, இந்த மாதிரி நீங்கள் இஞ்சி பூண்டு வதக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மண்ணீரல்லேருந்து அந்த ஒரு நிறைய பேருக்கு அந்த வாடை பிடிக்காது, இந்த வாடை இதில் வராது. இது நல்லா அது ரோஸ்ட் ஆகட்டும், இந்த ஃப்ளேவர் ஆக்டிவேட் ஆகட்டும், என்ஹான்ஸ் ஆகட்டும். இப்போ இந்த இடத்துலேயே வந்து நம்ம கறிவேப்பிலை போடுவோம். கறிவேப்பிலை நல்லா ரோஸ்ட் ஆகட்டுங்க. பக்கோடாவில் வந்து நம்ம கறிவேப்பிலை சாப்பிடும்போது எப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும், அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இதில் சூப்பராக இருக்கும். ஓகே, பாருங்கள், ரோஸ்டாக இருக்குது நமக்கு. இப்போ நம்ம ஒரு முழு வெங்காயம் பொடியாக நறுக்கி இதில் போடுவோம். இப்போது அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 60% உங்களுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சம் நம்ம சால்ட் ஆட் பண்ணுவோம். ஒரு அரை டீஸ்பூன். அப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிப்போம். இந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த கண்ணாடி பதத்துக்கு வரணும். இந்த கண்ணாடி பதத்துக்கு வரத்துக்குள்ள நம்ம வந்து தக்காளி பொடியாக நறுக்கிப்போம். இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி இப்போ ஆட் பண்ணுவோம். ஃப்ளேம் வந்து நம்ம சிம்ல இருந்து இப்போ கொஞ்சம் ஹைல வைப்போம். தக்காளி ஒரு 75%, 75% வதங்கட்டும். இப்போ ஃப்ளேம் கொஞ்சம் சிம்ல வச்சுப்போம்.
இந்த இடத்துல நம்ம இஞ்சி பூண்டு விழுது போடுவோம். நான் வந்து ஆச்சி இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் அரைச்சி போட்டிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். அதே யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ரைட், இப்போ ஒரு 60% வந்து உங்களுக்கு தக்காளி வதங்கியிருக்கு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த இடத்துல நம்ம சோரொட்டி போடுவோம். நான் வந்து ஒரு 3 சோரொட்டி வாங்கியிருக்கேன். போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுங்க. ஃப்ளேம் கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. இப்போது இந்த சோரொட்டி வாங்கும் பொழுது ஒரு பீஸ் கறி வாங்கிக்கோங்க கொஞ்சம். இது பாருங்க, இதில் இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி இந்த கறி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இது வெந்ததுன்னா உங்களுக்கு சோரொட்டி வெந்துடுச்சுன்னு அர்த்தம். ஓகே, இப்போ நல்லா ஒரு ரோஸ்ட் ஆகட்டும். கொஞ்சம் அந்த கலர் சேஞ்ச் ஆகுது தெரியுதுங்களா? பாருங்க, இந்த மாதிரி வந்து அது ஆகணும். இப்படி ஆச்சுன்னா தான் உங்களுக்கு அடுத்து நம்ம மசாலா போடுறதுக்கு சரியாக இருக்கும். ரைட், இப்போ வந்து நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு இதுக்கு தேவையான மசாலா போட்டுருவோம். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன். அடுத்தது மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன். கடைசியில் நம்ம டாப்பிங் வந்து பெப்பர் பவுடர் போட்டு தான் பண்ண போகிறோம். அதனால் இது ஒரு டீஸ்பூன் போடுறோம். அடுத்தது முக்கியமாக தனியா ஒரு டீஸ்பூன் போடுங்க. கூடவே மறக்காமல் சோம்பு பவுடர் போடுவோம்.
சோம்பு பவுடர் வந்து ஒரு அரை டீஸ்பூன். எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுப்போம். கொடுத்து 200 ml தண்ணி ஊற்றுவோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேமு ஹையில் வைங்க. ஓகேங்களா? இப்போது உப்பு காரம் செக் பண்ணிப்போம். இன்னும் கொஞ்சம் உப்பு போடலாம். இப்போ போட்டால் தான் உண்டு, இதுக்கப்புறம் நம்ம போட முடியாது. போட்டாலும் அது வந்து உங்களுக்கு அந்த கறியில் ஏறாது, மண்ணீரலில் ஏறாது. மண்ணீரல் வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வராதிங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அழகாக கட் பண்ணி சாப்பிட்லாம். சரிங்களா? ஏன்னா இது ஃபுல்லாக பிளட் இருக்கும். அந்த பிளட்டு வந்து உங்களுக்கு வாஷிங்லேயே போயிடும். இப்போ இந்த மாதிரி பண்ணும்பொழுது என்ன ஆகுதுன்னா அந்த பிளட் அப்படியே இருக்கும். அதுதான் உங்களுக்கு ரத்தத்தை சுரக்க வைக்கிறதுக்கு மெயின் ஐட்டம். அதனால் மறக்காமல் அப்படியே கேட்டு வாங்கிக்கோங்க. முடிஞ்சால் அந்த தோல் இருக்கும், அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ரிமூவ் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு கறி வெந்த பிறகு, சரிங்களா, இந்த மண்ணீரல் வெந்த பிறகு உங்களுக்கு அழகாக வந்து நீங்கள் கேட்குற மாதிரி பாருங்கள், எப்படி வந்து பாருங்கள் இதுலேருந்து. ஸோ இதெல்லாம் இந்த எசன்ஸில் போகும், இல்லைனா வாஷிங்கில் அந்த வேஸ்ட் வாட்டரில் போயிடும். ஓகேங்களா? இப்போ வந்து அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இதை வந்து தட்டு மூடி ஒரு 3-4 நிமிஷம் அப்படியே வைப்போம். பாருங்க, இப்போ நம்ம தட்டு ஓப்பன் பண்ணுறோம். இந்த மாதிரி கொதிச்சுட்டு இருக்கும்போது இந்த மசாலாவுக்கு தேவையான கரம் மசாலா போடுவோம். இது வந்து நான் வீட்டில் அரைச்சது. ஒரு 1/4 டீஸ்பூன் நான் போட்டிருக்கேன். இது வந்து உங்களுக்கு இந்த தேவையில்லாத நீச்சு ஸ்மெல்லாம் எடுத்துருங்க. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நான் வந்து ரொம்ப இலை கொஞ்சம் போட போகிறேன். பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க. அது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். பிக் பாஸ்கெட்டில் நான் வாங்கினேன், உங்களுக்கு கிடைக்கும், வாங்கிக்கோங்க. போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4 விசில் கொடுப்போம். 4 விசில் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன். விசில் அடங்கிடுச்சு. மண்ணீரல் எப்படி வெந்திருக்குதுன்னு பார்ப்போம். பாடி கிரேவி எப்படி இருக்கு பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம பெப்பர் வேறு போட்டு சாப்பிட போகிறோம். வேறு லெவலில் இருக்கும். சரி, இப்போ நம்ம வெளியில் எடுப்போமா மண்ணீரல் மட்டும்? ஓகே, இப்போ இவரை மட்டும் வெளியில் எடுப்போம். மண்ணீரல் 1, மண்ணீரல் 2, மண்ணீரல் 3. இப்போ இவரை நம்ம எந்த மாதிரி வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்து அஜித் தலைக்கு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு 50 வருஷம் அவர் சினி ஃபீல்டில் கொடி கட்டி பறக்கிற அளவுக்கு அவருக்கு தெம்பு இருக்கும். நீங்களும் சாப்பிடுங்க, வேறு லெவலில் இருப்பீங்க. உடம்பு தாங்க முக்கியம். உடம்பு இல்லை எல்லாம் போச்சு. எத்தனை கோடி ரூபாய் நீங்கள் வச்சுருந்தாலும் நோ யூஸ். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எனக்கு பின்னாடி வரவங்க எப்படி காப்பாற்றுவாங்க, அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு व्यசனத்திலேயே நிறைய பேர் செத்து போவாங்க. நான் என்ன சொல்லுவேன், ஹெல்த்தியாக இருங்க, நிறைய பேருக்கு தானம் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச வித்தைகளை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. சரிங்களா? உங்கள் பசங்களும் அப்படியே இருப்பாங்க. உங்கள் சொத்து உங்கள் பேரை சொல்லும். ஓகே, பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இவங்களை அப்படியே வந்து அப்படி போடுங்க உள்ள. சரியா? போட்டு இந்த தட்டில் இருக்கிறதெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டேன் நான். Don't worry, be happy. இதிலே சாப்பாடு போட்டு சாப்பிட வேண்டியது தான். சரியா? இப்போது எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்ஸு கொடுத்து இவங்களை டேஸ்ட் பார்ப்போம். அடேங்கப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ என்ன பண்ணணும், அடுப்பு பற்ற வைக்கிறோம். ஹையில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ், ஓகேங்களா, வச்சு தட்டு மூடுவோம். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா ஒரு கலரு கிளறுவோம். கிளறிட்டு சூடாக சாப்பாட்டில் பரிமாறி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், வேறு level. Thank you, thank you for வாட்சிங் this video. வேறு ஒரு புது ரெசிபியோட உங்களை சீக்கிரமாக வந்து சந்திக்கிறேன். Until then, bye bye from Rahu and Varahinayagi channel. நன்றி.